Hi friends, welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான snacks பார்க்க போகிறோம். அங்கங்கே வந்து விட்டு விட்டு மழை பெஞ்சிருக்கனால நம்ம இன்றைக்கி சூப்பரான snacks பார்க்க போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ்னால் கேரட் 65. இந்த கேரட் 65 வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேரட் 65க்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அரிசி மாவு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக பெருங்காயம் வச்சுருக்கேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்காக பெருங்காயம் வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அது மாதிரி கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். உங்கள் காரம் உப்பு தேவையான அளவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு தேவையான அளவு. இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய், நான் எண்ணெய் எடுத்து வைக்கல, பானியில் போடும்போது குத்தும்போது காட்டுறேன் நான். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த கேரட்டை வந்து நல்லா அலம்பிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துக்கோங்க. தோலெலாம் எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க டாப் போர்ஷனும் பாட்டம் போர்ஷனும் நல்லா கட் பண்ணிவிட்டு, பாட்டம் போர்ஷனும் கட் பண்ணிவிட்டு 4-5 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து பாயில் பண்ணணும். அது பாயில் எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ இந்த இதெல்லாம் தனியாக வந்து நம்ம கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தை சேர்த்து அடுப்பு மேலே வச்சுருக்கேன். இப்போ இந்த கேரட் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். மூடிடலாம். அப்போ நல்லா வேகும். இப்போ மூடி போட்டு மூடிடுறேன். நல்லா ஒரு 10 to 15 நிமிஷம் ஆன விட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்தா கேரட்டு நல்லா வெந்துடுத்து. பாருங்க, உங்களுக்கு போட்டோம். கேரட் போட்டு நம்ம அந்த மேஷரால் மசிச்சுப்போம். கொஞ்சம் ஒரு வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது நீங்கள் மசிச்சுக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா வந்து சூடு ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு மசிக்க முடியாது. இப்போ நான் ஃபுல்லாக மசிச்சுட்டு காட்டுறேன். நான் இப்போ நான் வந்து நல்லா மசிச்சுட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டேன். இப்போ இதோட என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இது வந்து அரிசி மாவு நான் எடுத்து வச்ச 1.5 டீஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துருவோம். பத்தலைன்னா அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துப்போம். அரிசி மாவு சேர்த்த பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவு, மசாலா, அப்புறம் மிளகாய்த்தூள், அப்புறம் பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதில் எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதில் உங்களுக்கு வேணும்னா சோயா சாஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்போ என்கிட்ட சோயா சாஸ் இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து கேரட் 65 வந்து கொஞ்சம் வந்து கலர் இருக்கும். வந்து இப்போ கொஞ்சமாக கேசரி கலர் போட போகிறேன், நான் காட்டுறேங்க. கேசரி கலர் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம். இந்த அளவுக்கு போதும். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓரத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியாது. நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டனால அது போட்டிருக்க தெரியாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். சால்ட் உப்போ கல் உப்போ எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் மொத்தமாக பிசைஞ்சிட்டு காட்டுறேங்க. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். சப்பாத்தி மாவு பதம் போல் இருக்கும். என்னடா கலர் அப்படி. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. நம்ம இப்போ இதெல்லாம் உருட்டி வச்சதெல்லாம் நம்ம போட்டுருவோம். இப்போ நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுட்டு இருக்கேன். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் நம்ம ஒரு பேட்ச் பிடிச்சி போட்டிருக்கேன். நல்லா இதாகணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பேரும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்துருக்க உள்ளுக்குள்ளே வேகாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறு வறுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ எல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு போய் காட்டுறேன். பாருங்க, சூப்பரான கேரட் 65 ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக எம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் தக்காளி சாஸ் வச்சுருக்கேன். இது இந்த இதுக்கு தக்காளி சாஸாக சூப்பராக நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த கேரட் 65 கூட ஒரு கப் காஃபியோ இல்லை டீயோ சாப்பிடுங்க. சூப்பரான ஈவினிங் snacks ரெடி ஆகிடும். உங்கள் குட்டீஸ் கூட கொடுக்கலாம், ஏன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம வந்து பச்சையாக கூட போடல, கேரட்டை வேக வச்சு தான் நல்லா மசிச்சு போட்டிருக்கோம். நம்ம நல்லா சூப்பராக எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நான் கிட்ட காட்டுறேன். நல்லா அவ்வளோ எம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இதான் இன்றைக்கி எங்கள் ஆத்து ஈவினிங் snacks சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த கேரட் 65 ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இதை பாருங்கள், நான் வந்து.